ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் இன்னைக்கு ஒரு புது அப்டேட்டோட வந்திருக்கேன். ஆக்சுவலி வந்து நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. நைன்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர், ஒரு கிராமுக்கு இரநூறுபா தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆஹ் இந்த கடையை பொறுத்த வரைக்குங்க இது வந்து தொண்ணூத்தஞ்சு வருஷம் இருக்குன்றது ஓகே. ஆனால் சென்னையில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஷாப் பற்றி தெரியும். ஆஹ் நான் சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் மைக்ரேட் ஆகி தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது தெரியாது. ஏன்னா இந்த ஷாப்போட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது பெருசாக இருக்காது. இந்த கடை எல்கேஎஸ் அந்த மாதிரி கடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பெருசாக இருக்காது. ஸோ நல்ல பொருளுக்கு ஆஹ் விளம்பரம் தேவையில்லைன்றது அவங்க கான்செப்ட்டு. நான் நேற்று வந்து லலிதால சிட்டு போட போயிருந்தேன். புதுசாக ஸ்டார்ட் பண்ண போயிருந்தேன். அந்த டைம் அது வழியாக க்ராஸ் பண்ணும்போது இந்த ஷாப் பார்த்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கடை தான், பிரின்ஸ் ஜுவல்லரி தான். பிரின்ஸ் ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஊருக்கு வந்த புதுசுலேயே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அந்த ஷாப் பத் அங்கே போட சொல்லியிருக்காங்க. அது விபிஜே, ஓ எல்கேஎஸ் இதெல்லாம் ரொம்ப பழைய ஷாப்பு. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு நூறு வருஷத்துக்கிட்ட இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்க யூடியூப்ல பார்த்து ஜிஆர்டி ஜிஆர்டின்னு போனேன். ப்ளஸ் ராசியான ஷாப்பு, அது அது ஒரு ரீசன். இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, நேற்று ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தேன் ஷாப்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஐடியா கிடச்சிச்சு. நான் கூகுள் ரிவ்யூவில் இது வரைக்கும் ஜுவல்லரி குவாலிட்டி பற்றி யாரும் நெகட்டிவாக போட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. வந்து நேற்று போன டி நகர் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சர்வீஸுங்க. நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது சென்னையில் இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த ஷாப் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இல்லைனாலும், கம்பேர்ட் டு ஜிஆர்டி மாதிரி நிறைய இல்லைனாலும் அவங்க வச்சிருக்கிறது ஒன்று ஒன்றும் அவ்வளோ யூனிக்காக சூப்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜிஆர்டி வேஸ்டேஜ் மாதிரி அதுலேருந்து ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. ஜிஆர்டி பர்சன்டேஜ் மாதிரி இல்லாமல் அதுலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. பல வருஷமாக வாங்குறவங்க கஸ்டமர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க, புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஸோ எனக்கு வந்து நேற்று பார்த்துட்டு வந்து நல்ல ஒரு ஐடியா கிடச்சதுனால சரி ஓகே நானும் சிட்டு போட்டிருக்கேன் இந்த கடையில். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். நான் வந்து நேற்று நான் லலிதாலேயே வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட சிட்டு போட்டதுனால என் கையில் பணம் இல்லை. அதனால இருந்த பணத்தில் நான் போட்டுட்டு வந்துட்டேன். பட் இன்னொன்று கூட நான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுவேன் இன்னும் அந்த இதே கடையில். எனக்கு தெரிஞ்சதை சொல்லலான்றதுக்காக தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியிலேருந்து எடுத்த ஒரு பிளான் இருக்குங்க இல்லையா, பழைய பிளான், அது இந்த கடையில் இருக்குது. ஸோ எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீ, போத் வேல்யூ, அதாவது கிராமாவும் வரவு வைக்கிறாங்க, வ பணமாகவும் வரவு வைக்கிறாங்க. இந்த வரவு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட்ஸ்லாம் தராங்க. இது பற்றி வந்து நீங்கள் நேரில் போய் நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி எந்த கிஃப்ட்டு எவ்வளோ ரூபாய்க்கு தராங்கன்றதை நீங்கள் கேட்டுக்கோங்க. கோல்டு ஜுவல்லரியில் வந்து இப்போது கரண்ட்டாக வந்து இப்போ போயிட்டுருக்கு ஜான்வரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஒரு கிராமுக்கு இரநூறுபா தள்ளுபடி. அதுலேயும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். பத்து சதவீதம் வேஸ்டேஜ் இருக்கிறதுக்கு மேலே இருக்கிற நகைக்கு எல்லாத்துக்குமே இது அப்ளிகபிள் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் உள்ள கடைக்கு போனீங்க அப்படின்னா அப்பப்போ வந்து ஆடியிலலாம் பார்த்தீங்கன்னா எல்கேஸ்லேயும் சரி இந்த ஷாப்லேயும் சரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து போடுவாங்க. வெளியில் அந்த பேனரில் மட்டும்தான் போடுவாங்க, பெருசாக ஆட் இல்லாதனால நம்ம அந்த டைமில் போகும்போது நான் லாஸ்ட் இயர் பார்த்தேன் த்ரீ பர்சன்ட் ஃப்ளாட் ஆஃபரில் எல்லா நகையும் கொடுத்தாங்க. இந்த டைம் அந்த மாதிரி எதுவும் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் என் சேனல் தொடர்ந்து பாருங்கள். ஸோ இதுதான் அந்த சிட்டு ஸ்கீமு, ஜிஆர்டியில் எடுத்த ஸ்கீமு இங்கே இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டபிளான ஒன்று. இந்த பிரின்ஸ் ஜுவல்லரி பேம்ப்ளெட் பின்னாடி என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் தான் கட்டியிருக்கீங்க, உங்களால் லெவன் மந்த் கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஆறு பர்சன்ட் வரைக்கும் உள்ள நகைகளை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே இருக்கிற நகைகள் செயின் அதுக்கெல்லாம் வந்து அந்த கடையில் வந்து நாலு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் நான் நேற்று பார்த்துட்டு வந்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏழு மாதம் வரைக்கும் கட்டியிருக்கீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. So up to eleven month வரைக்கும் நீங்கள் வாங்கும்போது வந்து எயிட்டீன் பர்சன்ட், டென் மந்த்ஸில் வந்து மட்டும் கட்டியிருக்கீங்க அப்படின்னா தேர்ட்டீன் பர்சன்ட். ஸோ இந்த டீட்டெயில் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி டைமண்ட் ஜுவல்லரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஆஃபர் தராங்க. இது டைமண்ட் ஜுவல்லரி யாராவது பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதையும் போய் நீங்கள் பாருங்கள்.
இந்த ஷாப்பில் ஜுவல்லரிஸ் கம்மியாக இருந்தாலும் டிசைன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக யூனிக்காக ஒன்று ஒன்று சூப்பராக இருக்குது. நான் சொல்கிறேன்னு இல்லை, நீங்களே வந்து நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ இந்த ஷாப்க்கு போயிட்டு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே தெரியும்.
ஸோ நானும் ஒரு சிட்டு போட்டிருக்கேன். நான் வந்து இந்த சிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் சிட்டு என்ன பர்ச்சேஸ் பண்ணுறேன் எல்லாமே நான் போடுறேன். லலிதாலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிட்டு போட்டு வந்திருக்கேன். என்ன ஸ்கீம்னா ரெண்டு இருக்குது இப்போ கரண்ட்டில் ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஸோ நான் போட்டிருக்க ஸ்கீம் என்ன அப்படின்னா ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸி. அதாவது சேதாரம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. பட் லாஸ்ட் இயர் நான் போட்டும்போது fifty percent of the amount வந்து நம்மளுக்கு வரவு வைப்பாங்க. இப்போ நான் ஐயாயிரரூபா கட்டியிருந்தேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு பில்லு நான் பர்ச்சேஸ் பண்ணுற அன்னைக்கே போய் எனக்கு கொடுத்தாங்க extra two thousand five hundred. அதை கிராமாக வர வச்சுக்கிட்டேன். அந்த இதை மட்டும் எடுத்துட்டாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்குது. இது ஒரு ஸ்கீமு. இன்னொரு ஸ்கீமில் வே போனஸ் தராங்க ஃபிஃப்டி பர்சன்ட். ஆனால் அதில் வந்து சேதாரம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். நீங்கள் காயினாக வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக அந்த ஸ்கீம் போங்க. அதாவது fifty percent bonus, fifty percent இது வேஸ்டேஜ் அப்படின்னா இப்போ காயின்கெல்லாம் வேஸ்டேஜ் பெருசாக இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். காயின் மாதிரி இல்லாமல் ரொம்ப மினிமம் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா செயின்க்கெலாம் கூட இருக்கும். ஸோ நீங்கள் கோல்டு காயினோ செயினோ வாங்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த ஸ்கீம் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது தோடு வாங்கணும், ரிங்கு வாங்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதில் டிசைன்ஸ் அதிகமாக இருக்கிறனால அது வேஸ்டேஜ் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீனுக்கு மேலே ஃபோர்டீனுக்கு மேலே தான் இருக்க போகுது. அப்போது அப்படின்னும் போது நம்மளுக்கு இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் ஸ்கீம் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இந்த ஸ்கீம் தான் எடுத்திருக்கேன்.
அதனால் வந்துட்டு நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த ஸ்கீம் வந்து டிப்ஸு. ஸோ மறந்துடாதீங்க. செயின் அந்த மாதிரிலாம் வாங்கணும்னா நீங்கள் அந்த ஸ்கீமே போடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த மாதிரி புது புது அப்டேட்டாக இந்த வருஷம் வீடியோவில் வந்து நான் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். Thank you.